Sir வணக்கம் சார். தென் மாநில முதலமைச்சர்கள் உள்ளிட்ட மாநில பிரதிநிதிகளோடு இன்றைக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் சென்னையில் கூட்டம் நடத்தியிருக்கிறார். தொகுதி மறுவரையறைக்கு எதிராக தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றன. எப்படி பாக்குறீங்க?
ஒரு நல்ல தொடக்கம். வடநாட்டுக்காரர்கள் இந்த பாஜக வந்ததுக்கு பிறகு ஒரு பிக் பிரதர் ஆட்டிடியூட், நான் வச்சதான் சட்டம், நான் சொல்கிறது தான் கேட்கணுங்கிற அட்டகாசம் வந்து அமித்ஷா கிட்ட நிறையா இருந்தது. அதனால் அது அவங்களுக்கு ஒரு க இன்னைக்கு வந்து கண்ட்ரோலுக்கு வர்றதுக்கான விந்திய மலைக்கு கீழே இருக்கவங்க அத்தனை பேரும் ஒன்றா சேர்ந்துட்டாங்க. அத்தனை அத்தனை மாநிலங்களும் ஒன்றா சேர்ந்துட்டாங்க. அதனால் இது ஒரு வடவர் ஆதிக்கத்துக்கு விடுக்கப்பட்டிருக்க ஒரு எச்சரிக்கை. அவங்க ஜாக்கிரதையாக, அவ்வளோதான். இப்படி தான் பொறி, இப்படி தான் கிளம்பும், இப்படி தான் கிளம்பும்.
ம்
ஒழுங்கா எல்லாத்தையும் அவங்க அரவணைச்சிக்கிட்டு போகிற அந்த துவேஷ அரசியல் இல்லாமல் அரவணைச்சிக்கிட்டு போகிற அரசியலுக்கு வந்தால் தப்பிக்கலாம். இல்லை சோவியத் யூனியன் மாதிரி இந்த நாடு துண்டு துண்டாக போகிறத யாராலும் தடுக்க முடியாது. அதற்கான ஆரம்பமாக தான் இதை நான் பார்க்குறேன்.
எதனால எதுவும் பயனளிக்க இருக்கும்னு நினைக்கிறீங்க?
என்ன பயன் நீங்கள் நினைக்கிறீங்களோ, உங்களுக்கு பயனை பற்றி நீங்கள் என்ன பயனை எதிர்பார்க்குறீங்க, என்ன பயன் வரும்னு நீங்கள் வர வராது வருங்கிறது
நோக்கம் இருக்குல்ல, அந்த கூட்டத்துக்கான நோக்கம் இருக்கு, அந்த நோக்கம் நிறைவேறும்னு நினைக்கிறீங்க?
நோக்கம் என்ன நோக்கம்னு உங்களுக்கு என்ன புரியுது அது முதல்ல சொல்லுங்க.
தொகுதி மறுவரையறை அந்த திட்டத்தை கைவிடணும்.
திட்டத்தை கைவிட சொல்லலை அவர், திட்டத்தில் நேர்மையாக இருக்கணுங்கிறார்.
மக்கள் தொகை அடிப்படையில் அது பண்ணக்கூடாது.
மக்கள் தொகை அடிப்படைங்கிறத வச்சு நம்ம சொல்றதெல்லாம் அர்த்தம் இல்லை. இப்போ அது வந்து ஐக்கிய நாடுகள் சபையிலே அது வந்தது. என்ன ஆச்சுன்னா, மொரீஷியஸ் வந்து ஐக்கிய நாடுகள் சபையில் இருந்தது. உலக மேப்பில் பார்த்தீங்கன்னா வள உலக வரைபடத்தில் மொரீஷியஸுக்கு இடமே கிடையாது. ஏன்னா ஒரு ஒரு ஃபுல் ஸ்டாப் சைஸ் தான் அது. அதுக்கு ஒரு ரெப்ரஸன்டேட்டிவ் ஐக்கிய நாடுகள் சபையில் இருக்கார். மொத்த ஜனத்தொகையே ஒரு பதினஞ்சு லட்சமோ இருபது லட்சமோ ஒரு ஆள் ரெப்ரஸன்டேட்டிவ் ஐக்கிய நாடுகள் சபையில் ஒரு சேர்ல அவர் உட்கார்ந்துருக்கார். நூற்றி முப்பது கோடி இந்தியா ஒரே மெம்பர், அவரும் மொரிஷியஸ் நாட்டோட உட்காந்துருக்கார். நூற்றி முப்பது கோடிக்காரருக்கும் ஒரே ஆள், மொரிஷியஸுக்கும் ஒரே ஆள் அப்படின்னு ஒரு கேள்வி வந்தது. மக்கள் தொகையினுடைய அடிப்படையில் இல்லைப்பா, அது ஒரு நாடு, இது ஒரு நாடு. அந்த நாட்டுக்கு தான் இதை ஒழிய உன் கூட்டத்துக்காக கொடுக்கல அப்படின்னு. அதுதான் ஐக்கிய நாடுகள் சபை சொல்றோம். அதே தான் பார்லிமெண்ட். ஒரு மாநிலத்துக்கு இவ்வ இவ்வளவு இவ்வளோ சீட்டுன்னு ஒதுக்கி இருக்கணும், அதை கொடுக்கணும். பாண்டிச்சேரிக்கு நீங்கள் வந்து சீட் கொடுக்க வேண்டியதில்லை, மக்கள் தொகை நம்பரே கிடையாது.
ஒரு மக்களவை தொகுதிக்கு தேவையான ப மக்கள் தொகை பாண்டிச்சேரி கிடையாது. அப்போ இது ரெப்ரசன்டேட்டிவ் கிடையாதுன்னு சொல்றீங்களா? மக்கள் தொகையின் அடிப்படையில் நீங்கள் கொடுக்கக்கூடாது, அந்த இடத்தினுடைய அடிப்படையில் நீங்கள் கொடுக்கணும். இது இந்த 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 பிரச்சனை வந்து என்னுடைய பொறியியல் துறையிலே நான் அந்த வேடிக்கையை நான் பார்க்குறேன். நூறு மாணவர்கள் ஒரு இதில் வகுப்பில் இருக்காங்கன்னாக்கா நூறு மாணவர்களுக்கான எண்ணிக்கையான வாத்தியார்களை போட்டாங்களே ஒழிய எத்தனை சப்ஜெக்ட் என்னென்ன சப்ஜெக்ட் எடுக்கிறாங்க அந்த சப்ஜெக்டுக்கான வாத்தியார்களை போடலை. இதை நான் கேட்டேன். பொறியியல் கல்லூரியில் வந்து கணக்கு வாத்தியார் தேவை. கணக்குங்கிறது ஒரே ஒரு பாடம். அதுக்கப்புறம் ஃபிசிக்ஸ் இருக்குது, ஃபிசிக்ஸ் ஒரு பாடம். கணக்கு கணக்குக்கு ஒரு வாத்தியார், ஃபிசிக்ஸுக்கு ஒரு வாத்தியார். எலக்ட்ரானிக்ஸ் இருக்குது, எலக்ட்ரானிக்ஸுக்கு ஒரு வாத்தியார். இது எம்பெடட் சிஸ்டம் இருக்குது, அதுக்கு ஒரு வாத்தியார். அப்படி பாடத்துக்கு தான் நீ வாத்தியார் போடணுமே ஒழிய பா நூறு பசங்களுக்கு எல்லா ஒரு நூறு பசங்களுக்கு பத்து பசங்களுக்கு ஒரு வாத்தியார் போட்டு எல்லாருமே கணக்கு வாத்தியாரை போட்டாக்க அது நடத்த முடியுமா? அந்த சப்ஜெக்ட் யார் சொல்லித்தருது? சப்ஜெக்டுக்கு தான் வாத்தியார்கள். அது மாதிரி மக்கள் அந்த மா மாநிலம்னு ஒன்று இருக்குதுன்னா இவ்வளோ பேர் இருக்கணும் அப்படின்னு நீங்கள் கொடுத்துடணும். அதை நீங்கள் ஆதி காலத்தில் எவ்வளோ இருந்தோ அதை மாற்றக்கூடாது. இன்றைக்கி குடும்ப கட்டுப்பாடு இதெல்லாம் கொண்டு வந்ததில் என்ன ஆச்சுன்னா நம்ம வந்து அதை க கட்டுப்பாட்டை வந்து நம்ம சீரியஸாக பயன்படுத்துறதுனுடைய விளைவு தான் இது, இந்த பனிஷ்மெண்ட். வடக்கு வடக்கில் வந்து இப்போ ஜனத்தொகை அதிகம் ஆயிடுச்சு. உத்தரப்பிரதேசம் இது பாப்புலேஷன் அவங்க கண்ட்ரோல் பண்ணதே கிடையாது. அங்கே இருக்கிற சொன்னால் சிரிப்பீங்க, அது சொல்லக்கூடாது. பீகாரினுடைய முத முதலமைச்சர் இருந்த லாலு பிரசாத் யாதவ், அவருக்கு எத்தனை பசங்கன்னு அவருக்கே தெரியாதுன்னுவாங்க. அவ்வளோ குழந்தைங்க அவருக்கு. அங்கே யாருமே வந்து குடும்ப கட்டுப்பாடை கவனிக்கவே இல்லை. அதனால் அவங்களுக்கு வந்து ஜனத்தொகை பேர், ஜனத்தொகை அடிப்படையில் போட்டிங்கன்னா நமக்கு ரெப்ரஸன்டேஷன் கிடையாது. ஐக்கிய நாடுகளை தான் சொல்கிறேன், நாட்டுக்கு தான் ரெப்ரஸன்டேஷன். எத்தனை பேர் இருக்கீங்கிறது கணக்கு கிடையாது. நீங்கள் சில நாடுகள் வந்து இப்போ வந்து ஃபார்மோஸாக இருந்தது. சைனாவை வந்து இந்தியா இது அமெரிக்கா வந்து அங்கீகரிக்கலை கம்யூனிஸ்ட் சைனாவை. அது கிடையாது, ஃபார்மோஸா தான் ஒரிஜினல் சைனான்னு. ஸோ ஷாங்காய் ஷேக் இருந்தவர் மக்களுக்கு அங்கீகாரம் கிடைக்காத அந்த நாட்டுக்கு வந்து ஐக்கிய நாடுகள் சபையில் உறுப்பினர் பதவி வித் வீட்டோ. வீட்டோன்னா என்னாக்கா, நான் அத்தனை நாடுகளும் சேர்ந்து ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்தாக்கா இந்த வீட்டோ பவர் இருந்துட்டு அந்த தீர்மானத்தை நீங்கள் நிராகரிச்சிடலாம். அந்த வீட்டோ பவர் வந்து ஒரு மூணு கண்ட்ரிக்கு இருந்தது. அதில் வந்து அமெரிக்கா, ரஷ்யா, ஃபார்மோசாவும். வரைபடத்தில் ஒரு நாடாகவே அங்கீகரிக்கப்படாத ஒரு இதுக்கு வந்து ரெப்ரசன்டேஷன் கொடுத்தது இல்லாமல் இந்த அமெரிக்கா பண்ண அட்டகாசம் ஒன்று இருந்தது. அதுக்கப்புறம் வந்து ஷாங்காய் ஷாக் இறந்த உடனே அவங்க போய் அந்த ஜனங்களே போய் ஹாங்காங் எல்லாமே போய் சைனா கூட சேர்ந்துட்டாங்க. ஹாங்காங்க்கு ஒரு ரெப்ரசன்டேட்டிவ் இருந்தாங்க, அவங்கெல்லாம் போய் சேர்ந்துட்டாங்க. சேர்ந்ததுக்கப்புறம் சைனா தான் எல்லாத்துக்குமே சேர்ந்து போச்சு. அந்த ரெப்ரசன்டேஷன் இல்லை. அப்படி தான் எடுத்துக்கணும். நான் மாநிலத்துக்கு இத்தனை சீட், இல்லாட்டி ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒரு ஆள்னு போடு.
ஒரு மா நாடாளுமன்ற உறுப்பினர் தான் போடு. மொத்தம் இருபத்தஞ்சு மாநிலம் இருக்குதுன்னா இருபத்தஞ்சு உறுப்பினர்களை வச்சு நடத்து. உனக்கு என்னத்துக்கு அவ்வளோ அதிகாரம்? அந்தந்த மாநிலங்கள் அந்த வேலையை பார்த்துக்கிறாங்க. நீ என்னத்துக்கு உட்காந்துட்டு மேலே உட்காந்துட்டு அட்டகாசம் பண்ணிட்டு இருக்கிற? நீ பார்த்துக்க வேண்டியது என்ன? ரயில்வே பார்க்கலாம், விமான போக்குவரத்து பார்க்கலாம், இராணுவத்தை பார்க்கலாம். ஆ இதை தவிர இன்னைக்கு வந்து இது தகவல் தொடர்பு கூட நீ பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. இன்னைக்கு வந்து டிஜிட்டல் வந்ததுக்கு பிறகு அது கூட போயிடுச்சு. இன்னைக்கு போஸ்ட் ஆஃபீஸ் கிடையாது, தந்தி கிடையாது, டெலிஃபோன் கிடையாது, போயிடுச்சு. அப்படி இருக்கும் உங்கள்கிட்ட என்னத்துக்கு இவ்வளவு? இராணுவத்தை வச்சுக்கோ, ட்ரெயின் ரயில் போக்குவரத்தை வச்சுக்கோ, விமான போக்குவரத்தை வச்சுக்கோ. கப்பல் போக்குவரத்துக்கு உனக்கு சம்மந்தம் இல்லை. ஏன்னா கடல் இல்லாத பிர பிரதேசம் இடம், அது தெற்கு பகுதிக்கு சேர்ந்தது. கப்பல் போக்குவரத்து இதெல்லாம் வந்து தென்னாடு பார்த்து அவ்வளோதானே உனக்கு வேண்டியது. என்னத்துக்கு ஒவ்வொன்றுக்கும் கல்வியிலையோ அது பொது சுகாதாரத்துக்கு இருக்கிற எதெல்லாம் இந்த ஊரில் வந்து கால்ரா அவுட் பிரேக் வந்ததுன்னா டெல்லியில் இருக்கிற மந்திரி வந்து பார்க்குறான், நான் தானே பார்க்கணும். என்னத்துக்கு இவ்வளோ அதிகாரத்தை குவிச்சு வச்சுட்டு உட்காந்துட்டு இருக்கிற? இவ்வளோ செலவு என்னத்துக்கு உனக்கு? வெளியுறவு கொள்கையை வச்சுக்கோ, யார் கூட யார் இருக்கணுங்கிறத வச்சுக்கோ. அதை தவிர மற்ற துறையெல்லாம் உனக்கு என்னத்துக்கு? இங்கே இருக்கிற காசையெல்லாம் எடுத்துக்கிட்டு நீ போய் பிடுங்கி வச்சுக்கிட்டு நீ சுக வாழ்க்கை வாழ்ந்து. ஏன்னா திமிர் இருந்தாக்க நிதியமைச்சராக இருந்த அந்த அம்மா இங்கே வந்து வெள்ளத்தில் மக்கள் முழுகிட்டு போய் காசு கொடுக்க முடியாது போகுது. அவ்வளோ திமிர் பிடிச்சி போமா? இப்படிலாம் திமிர் பிடிச்சி பேசினா என்ன பண்ணுறது? யார் அப்பா வீட்டு காசு யார் கொடுக்கறது? உதயநிதி கேட்டார். இவங்களா சம்பாரிச்சாங்க. அதான் இதெல்லாம் தேவையில்லை. ஃபெட ஃபெடரல் சிஸ்டங்க. ஃபெடரல் சிஸ்டம்னாக்கா Indian Union government government of Indian Indian Union government தான், சென்ட்ரல் கவர்மெண்ட் இல்லை, யூனியன் கவர்மெண்ட். பிரிந்து போகும் உரிமை உள்ள பல மாநிலங்கள் ஒன்று சேர்ந்து உருவாக்கிய நாடு தான் இந்தியா. கான்ஸ்டியூஷன் தான் சொல்லுது. Union of states with the right to get independence at any time, அதுதான் இந்தியன் யூனியன். அதே மாதிரி தான் யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் அமெரிக்கா, நாற்பத்தொம்பது மாநிலங்கள் பிரிந்து போக உரிமை உள்ள நாற்பத்தொம்பது மாநிலங்கள் பிரிந்து போகலாம். United Kingdom, Ireland, England, Scotland மூணு சேர்ந்தது தான் யுனைடெட் கிங்டம். மூணு பேரும் தனித்தனியாக இருக்காங்க.
இன்றைக்கி ஸ்காட்லாந்து வந்து அங்கே தனியாக இருக்கோம், we will not accept king of England. அதுக்கு பயந்துட்டு தான் அவங்க வந்து எப்போவுமே அந்த இளவரசு பட்டம் கட்டுறவங்க வந்து டியூக் ஆஃப் எடின்பரோன்னுவாங்க. அது ஸ்காட்லாண்டில் அவர் தான் ராஜாவாக வருவார். அந்த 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 இளவரசு எடின்பரோ இளவரசன்ற கோமகன்ற பட்டத்தை வச்சுக்கிட்டு அப்புறம் தான் ராஜா ஆகிறதுக்கு முன்னாடி அந்த பட்டத்தில் இருப்பாங்க. நாடை ஒன்றா வச்சுக்கிறது. அங்கேயே நான் பார்த்தேன், இங்கிலாந்தில் பார்த்தேன். அவர் ஸ்காட்லாண்டை சேர்ந்த ஒருத்தர் வந்து நான் எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழகத்தில் ப பணியாற்றிட்டு இருக்கும்போது ஸ்காட்லாந்தை சேர்ந்தவர் வந்து அறிமுகப்படுத்தும் போது is from England டக்குன்னு எந்திரிச்சார், I'm from Scotland அப்படின்னு. அங்கேயே அந்த பெரிய இது இருக்குது. ஒரு செயற்கைத்தனமாக நீங்கள் இது ஒரு ஒன்றிய அரசுக்கு என்னத்துக்கு இவ்வளோ இது? ஒவ்வொரு மாநிலத்துக்கு ஒரு ரெண்டு ரெப்ரசன்டேட்டிவ் வச்சுக்கோ, மொத்தம் முப்பது மாநிலங்களை அறுபது பேர் வச்சு நடத்துங்க அரசாங்கம். எவ்வளோ பெரிய பணம் வேஸ்ட் ஆகிட்டு இருக்கு. நம்முடைய வரி பணம் பூரா எம் இந்த எம்பிக்களுக்கு கொடுக்குற எம்பிங்கிறவனே வந்து சேவை செய்கிறதுக்கு வர்றேன்றாங்க. அவங்களுக்கு என்ன பென்ஷன்? இதெல்லாம் யார் கேட்கறது? பதவி போ எம்பி பதவி போன அப்புறம் கூட அவங்க வந்து உயிரோடு இருக்கிறவங்க பிளேன் ஃப்ரீ தெரியுமில்ல, ரெண்டு டிக்கெட்டு கொடுக்குறாங்க, அதை வச்சுட்டு ஓட்டிக்கிட்டே இருக்கலாம். ராஜ வாழ்க்கைங்க, மன்னர்கள். அதாவது என்ன சொல்ல வரேன்னு நீங்கள் இதில் வந்து மக்கள் ஜ ஜனத்தொகையின் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா ஐக்கிய நாடுகள் சபையில் பார்த்தீங்கன்னா மொரிஷியஸுக்கெல்லாம் இடமே கொடுக்கக்கூடாது. அவங்களுக்கு ஒரு சீட்டு தான், இந்தியாவுக்கு ஒரு சீட்டு தான். அந்த அடிப்படையில் தான் நீங்கள் வந்து இப்போ நாடாளுமன்றத்துக்கு நீங்கள் உறுப்பினர்களை கொடுக்கணும். மக்கள் தொகை அடிப்படையில் கொடுத்தா அர்த்தம்.
ம்
அப்படி வந்தாக்க இந்தி பேசுகிறவங்க தான் அதிகம், அவங்க தான் வச்சது தான் சட்டம்.
ம்
அதை தான் சொல்கிறாங்க டீலிமிட்டேஷனில் தொகுதி ம வரையறை செய்கிறதுல இந்த இந்த நியாயத்தை கொண்டாங்கிறத இப்போ கேட்குறாங்க.
ம் இல்ல தமிழ்நாட்டு கூடும்னு தானே சொல்றாங்க.
அதனால தான் பவன் கல்யாண் போன்ற அதைத்தாங்க அதைத்தான் உங்களுக்கு இது பண்ணுறது. உங்ககிட்ட சாக்லேட் கொடுத்து காட்டிக்கிட்டு இருக்காங்க, குழந்தைய சாக்லேட் கொடு, சாக்லேட் சாப்பிடு அப்படி நீங்கள் சாக்லேட் கொடுக்குறாரு அப்படின்னு உங்கள் இடுப்பில் இருக்கிற தங்க அருணாகர் அவுத்துக்கிட்டு இருக்காங்க. அதை கவனிக்கலை. நமக்கு ஐம்பது ஐம்பது தென்னாட்டுக்கு வந்து ஐம்பது சீட்டு அதிகப்படுத்திட்டாங்க. நூற்றம்பது வந்து இரநூறு ஆக்குறாங்க. வடநாட்டில் முந்நூறு நானூறு ஆக்குறாங்க. ஏற்கனவே முந்நூறு நானூறு ஆயிடுறேன், நீங்கள் இரநூறு. என்ன பண்ணுவீங்க? அங்கே என்ன தீர்மானத்தை கொண்டு வருவீங்க? இரநூறு பேர் ஒன்றா சேர்ந்தா கூட ஒன்றும் பண்ண முடியாது. டெல்லி பார்த்துட்டு வரலாம், தாஜ்மஹால்.
இல்ல இப்போ மட்டும் என்ன பண்ண முடியுது?
இப்போ இப்போ இப்போ
தமிழ்நாட்டுல நாற்பதும் ஜெயிச்சா கூட ஒன்றும் பண்ண முடியலையே மத்திய அரசு.
இல்லையே, ரகளை பண்ணிடுறாங்களே. மோடி கா பார்லிமெண்ட்டுக்கு வரமாட்டேங்கிறார், பயப்படுறாரு. அதெல்லாம் இருக்குல்ல. இன்னைக்கு இன்னைக்கு என்னால் போன தடவை நீங்கள் சொன்னது ரைட்டு. எதிர்கட்சிக்கிட்ட இல்லாத அளவில் போன தடவை மோடி மாதிரி இந்த தடவை மாட்டிக்கிட்டார். சந்திரபாபு நாயுடு நிதிஷ்குமாரும் அப்படி கொஞ்சம் தலை திருப்பினாங்கன்னா கதை முடிஞ்சது. இந்த தடவை அதனால தான் வாய் திறக்க முடியாம உட்காந்துட்டு இருக்காரு. ஒவ்வொன்றுக்கு பதில் சொல்ல வேண்டியதாரு.
இல்லாட்டி நேற்று ஆராஜாவெல்லாம் பேசுனது, ஒரு வைகோ பேசுனதெல்லாம் கேட்கும்போது போன இதாக இருந்ததுனாக்கா போன பார்லிமெண்ட்டில் அது மாதிரிலாம் பேசவே விட்டுருக்க மாட்டேன். இல்லாட்டி பேச சட்டை பண்ணாமல் போயிட்டு இருப்பாங்க. ஏன்னா அலண்டு அலண்டு போய் அமித்ஷா அப்படியே பேயறது மாதிரி உட்காந்து, நீ யார் என்ன கேட்கறதுக்கு வைகோ நீ யார் அப்படின்னாரு. அதே ஆராசா கேட்டார், ஏய் உக்காரு அப்படின்னாரு. இன்னைக்கு அது முடிஞ்சு போச்சு. ஏன்னா அவங்களுக்கு மெஜாரிட்டி இல்லை. டீலிமிட்டேஷன் கமிட்டி வச்சு அதெல்லாம் பண்ணிவிட்டாங்கன்னா அவங்க நானூறு பேர் இருந்தாங்கன்னா அவங்க ஒன்றா சேர்ந்தாங்கன்னா நம்ம ஒன்றுமே இல்லை. இதை நம்ம தமிழர்கள் முறையில் புரிஞ்சுக்கணும். இன்னொரு கேள்வி தப்ப இன்னைக்கு பாஜகவை பற்றி இப்போ ஒரு கேள்வி கேட்குறேன். மற்ற எல்லா மாநிலங்களில் இருக்கிற பாஜக அந்த மாநில உரிமைக்காக போராடுங்க. தமிழ்நாட்டில் இருக்கிற பாஜக மாத்திரம் மா தமிழ் மா தமிழ்நாட்டினுடைய உரிமைக்கு எதிராக போராடுற ஒரே கட்சி, ஒரே கூட்டம் இவங்க தான். வாய் தவறி கூட வானதி சீனிவாசன் நைனா நாங்கள் இருந்தோம்னா தமிழ்நாட்டு நலனுக்காக பேசுனது கிடையாது. தவறி கூட பேசுனது, மறந்தாப்படி கூட அவங்க பேசுனது.
ம்.
அதை தான் நான் சொல்கிறேன். எல்லா ஊர்ல இருக்கிற சங்கி அந்த மாநிலத்துக்காக போராடுவான். இந்த தமிழ்நாட்டு சங்கி மாத்திரம்தான் தமிழுக்கு எதிராக, தமிழ்நாட்டுக்கு எதிராக இது பண்ணுவான்.
இன்றைக்கு தமிழ்நாடு ஃபுல்லா பாஜகவினர் இந்த கூட்டத்திற்கு கண்டனம் தெரிவிச்சு இப்போ ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்காங்க. கொதிக்கிறாங்க, எப்படி நீங்க இப்படி எல்லாம் பண்ணலாம் அப்படின்னு.
அது திருவிழான்னு ஒன்று நடக்கும்போது பலூன் விற்கிறவன் இவெல்லாம் இது பண்ணுவாங்க. அதாவது ஒரு கூட்டம் அதை பார்த்து அது உங்க மாதிரி ஆளுங்க போய் பார்த்துட்டு போவாங்க. இந்த பக்கம் இந்த இந்த மீட்டிங் நடந்துட்டு
ம்.
அதெல்லாம் யாருக்கு அவ்வளோ.
ம்.
இப்போ நீங்கள் சொல்லி தான் தெரியுது அந்த மாதிரி ஒரு கூட்டம் நடந்தது.
ம்.
என்ன அவங்களுக்கு இருக்கிற தைரியம், காலையில் பிடிச்சி சாயந்தரம் விட்டுருவாங்கங்கிற தைரியத்தில் நடத்துகிற போராட்டம் தான்.
இல்ல, அவங்க வந்து இந்த மீட்டிங்கை திசை திருப்பணும் அப்படின்ற நோக்கத்துல ஆர்ப்பாட்டம் தான்
வேற என்ன அட்டென்ஷனை மாத்துறது? அதாவது நீங்கள் எதுக்கு இருக்கீங்க?
மாத்திட்டாங்கன்னு நினைக்கிறீங்களா?
அதுக்கு தானே இருக்கீங்க.
ம்.
உலகம் வேற பக்கம் பார்த்துக்கிட்டு இருக்குங்க. நீங்கள் உங்களுடைய செயலை நீங்கள் செய்வீங்க. எது வந்து அண்ணாமலை கூட்டத்துக்கு வந்த கூட்டம் பிரம்மாண்டமான கூட்டம்னுவீங்க, கண்டிப்பாக இருக்கத்தான் செய்யும். ஏன்னா இங்கே வந்து அதிகாரிகள் தான் வந்து உட்காருவாங்க இந்த கூட்டத்துக்கு. அது பொதுக்கூட்டம் இல்லை. அது ஸ்டாலினுக்கு வந்த கூட்டம் குறைவுன்னு போடுவீங்க. யார் கேட்கறது? தெற்கு தென்னாட்டு முதல்வர்களுடைய கூட்டத்தில் ஸ்டாலினுக்கு ஒரு பெரிய கூட்டமே வரவில்லை, வெறும் முதல்வர்கள் மட்டுமே வந்தார்கள்னு எழுதுவீங்க. உங்களை யார் கேட்கறது? அதே அண்ணாமலை நடத்திய கூட்டத்தில் நூற்றுக்கணக்கான தொண்டர்கள் பங்கேற்றார்கள், அண்ணாமலை போராட்டம் வெற்றின்னு போடுவீங்க. இந்த மாதிரி அரசியல் அறிவு உள்ளவங்ககிட்ட நாங்கள் என்ன பேச முடியும்?
ம்.
ம். இப்போ பாஜகவின் அந்த அழுத்தத்தினால பெரிய அளவு ஒன்றும் இது இல்லைன்னு.
உங்களுக்கு இருந்து உங்கள் கம்பெனியில் என்ன எல்லாம் வேலைக்கு வர மாட்டேன்ட்டாங்களா? எல்லாம் பாஜக போராட்டத்துக்கு போயிட்டீங்களா?
தமிழிசை சவுந்தரராஜன் ரொம்ப ஆதங்கப்படுறாங்க. வர வர திமுகவினருக்கு வாய் ஓவர் ஆயிடுச்சுன்றாங்க. என்னை எப்படி இந்தி இசைன்னு கூப்பிடலாம், கெட்ட கோபம் வரும்ன்றாங்க.
அவங்க தமிழுக்கு அவங்களுக்கு என்ன சம்பந்தம்?
பேரே தமிழ் இசை சார்.
தமிழ் தமிழ் இழிசை அப்படின்னு போட்டு இந்திக்கு வால் பிடிக்கிற ஒரு கூட்டம். அவங்க அப்பா எப்படிப்பட்ட ஆள், தலைவிதி என்ன பண்ணுறது? குடும்பம், அதாவது குடும்ப பாரம்பரியம்னு ஒன்று இருக்குதுன்னா நம்ம பேசுகிறோம். அப்படியெல்லாம் ஒன்றும் தேவையில்லைங்கிறது அவங்கள பார்க்கும்போது தெரியும்.
ஆர் எஸ் பாரதி அவர்கள் சமீபத்துல சொல்லியிருந்தார், அவங்க அப்பாவுக்கு இருந்த தமிழ் புலமையால அந்த கோட்டாவில வந்தவங்க தான் தமிழிசை சவுந்தரராஜன் அப்படின்னு சொல்றாங்க. தமிழிசை சவுந்தரராஜன் கொதிக்கிறாங்க.
ஆமாம், மெடிக்கல் காலேஜ் அப்படி தான் கொடுத்தாங்க. மெடிக்கல் காலேஜ் அப்படி தான் கொடுத்தாங்க.
உண்மைதானே அது?
ஆமாம்,
தமிழிசை நான் படிச்சு வந்தேன், படிச்சு நான் வெளிநாட்டுலலாம் போய் படிச்சு என்னுடைய மார்க்கை வச்சு வந்தேன்.
சேர்ந்தது அப்படி தான் சேர்ந்தாங்க. அப்புறம் அவங்க சேர்ந்தது வந்து அண்ணாமலை யூனிவர்சிட்டி எங்கே சேர்ந்தாங்க. அப்புறம் தான் எம்எம்சிக்கு மாற்றினாங்க. அவங்க அப்பாவுடைய இதுக்காக தான் கொடுத்தது.
ஓ, அப்ப கோட்டாவில வரவங்களா என்ன கேவலப்படுத்துறீங்களா அப்படின்றாங்க.
அதெல்லாம் அப்படிலாம் இல்லை. அதுக்கப்புறம் அவங்க எவ்வளோ தூரத்துக்கு தொழிலில் இருந்தாங்க அதை வச்சுக்கிட்டு தான் பார்க்கணும்.
ம் ம்
படிப்பை வச்சுக்கிட்டு வந்து மெடிக்கல் காலேஜில் டாக்டர் இப்போ தொழிலில் ஒருத்தன் சக்ஸஸ் ஆகுறாங்கன்னு அர்த்தம் இல்லை. என்னுடைய என்னுடைய உதவியாளர் அருமையாக வைத்தியம் பண்ணுவான். எனக்கு ஊசி போட்டு வராது. நாங்கள் எங்கள் சீஃபெல்லாம் வந்து அவங்களே போட மாட்டாங்க ஊசி, நாங்கள் தான் போடுவோம். ஏன்னா நாங்கள் தான் ரெகுலராக குத்திக்கிட்டு போவோம். அவங்களுக்கு போட தான் சொல்லுவாங்க. அவங்களுக்கு நரம்பு ஊசின்றீங்களா, இன்ட்ராவீனஸ், அது அவங்களால போட முடியாது, அவங்களுக்கு மறந்துட்டு இருக்கும். சர்ஜரி பண்ணுற டாக்டர்ஸ் தான் வந்து ஸ்கில் வேணும். மெடிக்கலில் ட்ரீட் பண்ணுறவங்களுக்கு ஸ்கில் தேவையில்லை. இப்போ இப்போ என்ன வந்து பைபாஸ் பண்ண பாஷி இருக்கார், பாஷியால் தான் அது பண்ண முடியும். திறமை இருந்தால் தான் பண்ண முடியும். அதனால தான் மற்ற எல்லாம் இதெல்லாம் உடைக்கிறது, த எலும்பு எடுக்கிறது, திறக்கிறது, இதயத்தை ஒளியை கொண்டு வர்றது, அந்த ரத்த குழாய் ஒளியை கொண்டு வர வர அசிஸ்டன்ஸ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் அந்த ரத்த குழாய் இந்த இந்த ரத்த குழாய் இங்கேருந்து எடுத்து இந்த பக்கம் கனெக்ட் பண்ணுறதை வந்து அவர் தான் பண்ணுவார். அது அவரால் தான் முடியும். அது சர்ஜரி பண்ணுறவங்களுக்கு தான் திறமை தேவைப்படும். மெடிக்கலில் இருக்கவங்களுக்கு வந்து நாலேஜ் அது எல்லாத்துக்கும் மேலே கைராசி வேணும். மருத்துவத்தில் பகுத்தறிவு பேசுறது அர்த்தமே இல்லை. அவங்க அந்த டாக்டர் தொட்டால் சரியாயிடுன்ற நம்பிக்கை இருந்ததுன்னா அங்கே போனால் சரியாயிடும். அல்லது விடுங்க, இது டாபிக் வேறு. இவங்க வந்து நல்லா மகப்பேறு மருத்துவராக இருந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அவங்கள விட அவருடைய கணவர் சவுந்தரராஜா பெரிய யூரோலஜிஸ்ட். எனக்கு ஒரு வைத்தியம் பார்த்துருக்காரு.
நான் வந்து படாத அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருந்தேன் ப்ராஸ்டேட்டு இதில் இது பண்ணுவோம். அவர் தான் மருந்தெல்லாம் எடுத்து கொடு, இது ஒழுங்காக சாப்பிட்டு ஆப்ரேஷனாக போஸ்ட்போன் பண்ணிக்கலான்னார். சர்ஜரி படிக்கிற அளவுக்கு நான் போயிட்டேன். அப்போ தான் எதிர்பாராத பார்க்க போ பார்த்தபோது, இல்லை இல்லை இப்போதைக்கு இந்த மாத்திரையை சாப்பிடுங்க, ஒரு வருஷம் போட்டு பார்த்துக்கலாம் அப்படின்னு. அது அந்த மாத்திரையை சாப்பிட்டு நான் நான் மூணு நாலு வருஷம் நல்லபடியாக. அவங்க அவங்க ஹஸ்பண்டு சவுந்தரராஜன் வந்து அருமையான மருத்துவர். இவங்க எவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்தாங்கன்னு எனக்கு தெரியாது.
நிறைய விஷயங்களை பகிர்ந்து முடியும். நன்றி சார்.